அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து எளிமையான அதே சமயத்தில் இம்மிடியேட் ரிசல்ட் தரக்கூடியது. இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் உடனே பண்ணிவிடுங்க. ஏன்னா இது வந்து உடனே வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது, ஒரு வசிய முறை கையாண்டா மற்றொரு வசிய முறை உடனே கையாளலாமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சிலர் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறாங்க. பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒன்றுக்கு மூன்று நான்கு வசிய முறை கூட நீங்கள் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் பண்ணலாம், தவறே கிடையாது. ஏதாவது ஒன்று உங்களுக்கு கை கொடுத்து விடும். ஆகையால் பண்ணுறதுல தப்பு கிடையாது, பண்ணலாம். அதே சமயத்தில் பெண்கள் தீட்டு நாட்களில் இந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்ண வேண்டாம், பலன் தராது. தீட்டு முடிஞ்ச அப்புறம் பண்ணுங்கள். இது நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமான்னு கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க, அப்போ தான் நல்லது உங்களுக்கு. காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணால் நல்ல எஃபெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து நான் போடுற பதிவெல்லாம் வந்து ஒரு நிமிடம் முப்பது வினாடிகள் பதிவு தான். அதாவது செய்முறை வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறது கொஞ்சம் நீளமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னாக்கா முப்பது செகண்ட் கூட ஆகாது. டக்குன்னு வரைஞ்சி டக்குன்னு எரித்து முடிச்சிடலாம். அல்லது புதைக்கிறது, மரத்தில் மாட்டி விடுறது, எதுவாக இருந்தாலும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அவசரப்பட்டு மந்திர ஜபங்கள்லாம் பண்ணி அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. சிம்பிளான மெத்தட்ஸ் நிறைய பேருக்கு ஓகே இருக்குது. கமெண்ட்ஸில் சொல்ல மாட்டேன்றாங்க, பட் நிறைய பேருக்கு ஓகே இருக்குது. ஒரு சிலர் தான் கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்களும் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். இந்த வசிய முறைக்கு உரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்படினாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ளூ கலர் பேனாவோ ரெட் கலர் பேனாவோ பச்சை கலரோ அல்லது பிளாக் கலரோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ அதை வந்து ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒயிட் கலர் பிளெயின் பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. நான் ஒன் சைடு பேப்பர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து டபுள் சைடு புது பேப்பர் வாங்கிக்கோங்க. பிளெயின் பேப்பர் வாங்கிட்டு நீங்கள் இந்த வசிய முறையை கையாளணும். இப்போ நான் ஸ்க்ரீனில் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை நான் பண்ணுற மாதிரி நீங்களும் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்கள் இஷ்டத்துக்கு வரையாதீங்க. காலை நேரத்தில் பண்ணுறதா இருந்தால் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. முதல்ல ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக பெரிய பேப்பரில் வரைஞ்சி காமிக்கிறேன். அதுக்காக நீங்கள் இவ்வளோ பெரிய பேப்பர்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சின்ன பேப்பர் இதில் பாதி அளவுக்கு யூஸ் பண்ணால் கூட போதும். இதுக்கு நடுவில் ரெண்டு கோடுகள் போடுங்க.
இப்படி ரெண்டு கோடுகள் போட்டப்புறம் உள்ளே ஒரு பாக்ஸ் போடணும். நல்லா கவனிங்க, ஒரு பெரிய நீளமான பாக்ஸ், அதுக்குள்ளே ரெண்டு கோடு, அதுக்குள்ளார ஒரு பாக்ஸ் போடுங்க. இப்படி வரணும். இப்போ இந்த பாக்ஸஸ்லலாம் நம்ம நம்பர் நிரப்ப போகிறோம். அதனால் பொறுமையாக பாருங்கள். ஏன்னா பார்த்துட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய ஒரு நம்பர் வந்து இங்கே எழுநூற்றி எண்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் கீழே இந்த இடத்துல வாங்க எழுநூற்றி எண்பத்தி ஆறு, இந்த இடத்துல வாங்க. அப்புறம் கடைசியாக இந்த இடத்துல போடுங்க ஒன்று இரண்டு மூன்று நான்கு. இப்போ நான்கு கட்டங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. இங்கே எழுநூற்றி எழுபத்தி ஏழு, இங்கே எழுநூற்றி எழுபத்தி ஏழு, இந்த இடத்துல போடுங்க எழுநூற்றி எழுபத்தேழு, கடைசியாக இங்கே எழுநூற்றி எழுபத்தி ஏழு போட்டு முடிச்சப்பறம் பெயர்கள் கீழே போடணும். முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. பேர் போடுங்க. அவங்க பெண்ணாக இருந்தால் பின் போடு, பின்தே போடுங்க. ஆணாக இருந்தால் பின் போட்டு அவங்களுடைய அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா. இங்கே உங்கள் பேர், நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் பேர். சப்போஸ் ஒரு பெண் ஒரு ஆணுக்கு பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் இங்கே வரணும். பேர் போட்டு பின் போடுங்க. இங்கே போட்டிருக்க மட்டும்தான் பின் போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர், பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி பேர் போட்டு நீங்கள் பெண்ணாக இருந்தால் பின் தே, ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போட்டு உங்களுடைய அம்மா பேர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. நான் ஒன் சைடு பேப்பரில் தான் வரைஞ்சிருக்கேன். மடிச்சுக்கோங்க இதை. எவ்வளோ சின்னதாக மடிக்க முடியுமோ அவ்வளோ சின்னதாக மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்ச அப்புறம் இதை டேப் போட்டு சுற்றிட்டு நீங்கள் இதை வந்து ஒரு மூன்று நாட்களுக்கு உங்கள் உங்கள்கிட்டயே வச்சுருக்கணும். இது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் பண்ண நேரத்துலேருந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே மெசேஜ் வரும், கால் வரும், எது அவங்க நேரில் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகம்.
இது வந்து மூன்று நாட்கள் உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. அவங்க வந்தாலும் சரி வரலைனாலும் சரி மூன்று நாட்கள் வச்சுக்கோங்க. மூன்று நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா இதை புதைச்சிருக்க, இல்லைனா ஓர தண்ணியில் போடுங்க. அதுக்கு அப்போ அந்த மாதிரி பண்ண அப்புறம் கூட ஒரு நாலு நாள் எடுத்துக்கலாம். ஏழு நாளுக்குள்ளே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைப்பது உறுதி. நம்பிக்கையோடு பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.